Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 4ல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Arrival வருகை. Arrival வருகை. Passport கடவுச்சீட்டு. Passport கடவுச்சீட்டு. Departure புறப்பாடு. Departure புறப்பாடு. Visa நுழைவு இசைவு. Visa நுழைவு இசைவு. Conveyor Belt ஊர்திப்பட்டை. Conveyor Belt ஊர்திப்பட்டை. Domestic Flight உள்நாட்டு வானூர்தி. Domestic Flight உள்நாட்டு வானூர்தி. Take Off வானூர்தி கிளம்புதல். Take Off வானூர்தி கிளம்புதல். Okay friends, thank you.